ஷார்ஜாலேருந்து துபாய் தான் போகிறோம். 4 பேர் மீட் பண்ணிட்டு ஒரு முக்கியமான இடத்துக்கு தான் போய்கிட்டு இருக்கோம். கோபத்தின் உச்சகட்டத்தில் மகாசின் நம்ம வந்து சர்ப்ரைஸாக கூட்டிகிட்டு போயிட்டு இருக்காங்க.
சர்ப்ரைஸ்
ஆட்டோக்கார தம்பி. ஹாய், ஹலோ, வணக்கம், welcome back to our channel. என்னடா ஸ்டார்டிங்கே வந்து பஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படின்னு நினைக்காதான். ஏன்னா நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம வந்து துபாய் போக போகிறோம். துபாய் எதுக்குன்னா ஒரு முக்கியமான விஷயமா போகிறோம். நான் அது வந்து போக போக சொல்கிறேன்.
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு.
நம்ம வந்து என்னென்னா, ஏன் பஸ்ஸில் ஏறுறதுல காமிக்கலை அப்படின்னா, அதே சேம் மோயிலா பஸ் ஸ்டேஷனில் தான் போயிட்டு நான் பஸ் ஏறியிருக்கேன். மோயிலா பஸ் ஸ்டேஷனில் பஸ் ஏறிட்டு இப்போ வந்து ரசீதியா போயிட்டுருக்கேன். ரசீதியாவிலேருந்து நம்ம வந்துட்டு யூனியன் போகணும். யூனியன்லேருந்து இன்னொரு இடத்துக்கு போகணும்.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
எந்த இடத்துக்குமே நான் இது வரைக்கும் போனதில்லை. யூனியன் போயிருக்கேன், ஆனால் ரசீதியா இது வரைக்கும் நான் போனதில்லை. இப்போ ரசீதியா போயிட்டு யூனியன் போயிட்டு, அதாவது நம்ம ஷார்ஜாலேருந்து துபாய் தான் போகிறோம். துபாய் வந்து ஒரு முக்கியமான காரணமாக போய்கிட்டு இருக்கோம்.
எனக்கு என்னடா தெரியும்?
பஸ் ஆல்ரெடி ஏறிட்டேன். அதெல்லாம் அப்படியே போய்கிட்டு இருக்கேன். மணி இப்போ வந்து 8 மணி, காலையில் 8 மணி. இது வரைக்கும் இந்த 8 மணி டைமில் நான் வந்து ட்ராவல் பண்ணதில்லை. இங்கே வந்ததுலேருந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ட்ராவல் பண்ணுறேன். இன்றைக்கி வந்து ஜாலியாக இருக்க போகுதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம பசங்க 4 பேர் சேர்த்து 4 பேர், இன்னொரு 3 பேர், 2 பேர் அபுதாபிலேருந்து வரானுங்க, 2 பேர் ஷார்ஜாலேருந்து போகிறோம். வேறு ஏரியாலேருந்து வரேன், இன்னொருத்தன் வந்துட்டு ரோலாலேருந்து வர்றான். 4 பேர் மீட் பண்ணிவிட்டு ஒரு முக்கியமான இடத்துக்கு தான் போய்கிட்டு இருக்கோம். என்ன இடம்னு எனக்கு தெரியலையே, அது போனால் தான் தெரியும். போய் பார்ப்போம். இதான் மலை மாதிரி, அது மலை இல்லை, அது வந்து நம்ம ஊர்லலாம் குப்பை கிடங்குன்னு சொல்லுவாங்கள்ல, அதுதான் இது. இந்த மலைக்கு அந்த பக்கம் ஷார்ஜா, மலைக்கு இந்த பக்கம் துபாய். மலையோட பக்கத்தில் தான் நம்ம ஆஃபீஸ் இருக்குது. நான் காமிக்கிறேன். நம்ம வந்து ரசீதியா மெட்ரோ ஸ்டேஷன் வந்தாச்சு. மெட்ரோ ஸ்டேஷன் உள்ளே என்ட்ராகி ட்ரெயின் போயிட்டுருக்கோம். எல்லோரும் வந்துட்டானுங்க, நான் மட்டும்தான் லேட்டு. என்ன பண்ண போகிறானுங்களோ. பெட்ரோல் ஏறியாச்சு. பெட்ரோல் வந்து ஏறி வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் ஆல்ரெடி நம்ம பசங்க எல்லோரும் அங்கே வந்துட்டாங்க. இன்னும் நான் இன்னும் போகாமல் இருக்கேன். என்ன நடக்க போகுதுன்னு தெரியல.
அதாவது இப்போ
அச்சுச்சோ, அவரா பயங்கரமானவராச்சே.
நம்ம வந்துட்டு இது என்னடா
Dubai internet city.
Dubai internet சிட்டிக்கு வந்துட்டு வந்தாச்சு. நமது நண்பரும் வந்து விட்டார். அங்கே ரெண்டு பேர் நிற்கிறாங்க.
போயிட்டு மீட் பண்ண போகிறோம்.
அவங்க ரெண்டு பேரையும் தான் நம்ம வந்துட்டு மீட் பண்ணணும். அவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு முக்கியமான விஐபிஸ், விவிவிஐபிஸ் அப்படின்னு கூட சொல்லலாம் அவங்கள. அந்த மாதிரி விவிவிஐபிஸ் தான்.
அது யாருன்னு நீங்கள் பார்ப்பீங்க.
ஐயோ, நேரம் கீழே உழுவு பார்த்தா.
பார்த்து
கோபத்தின் உச்சகட்டத்தில் மகாசின்.
என்னடா டைம்?
டடடடா, டடடடா,
ஒண்ணு குடித்தாங்கய்யா, ஒண்ணு குடித்தாங்கய்யா.
டடடடா.
ஓ, வரும்போதே மக்கள
இவங்க
அதை போட்டிருக்கீல்ல, அதை போட்டு ஏன்
அதாவது நான் சொன்ன முக்கியமான விஐபிலாம் இவங்க தான்.
வா, ஏறுவோம், வா, காப்பாத்தலாம், வாடா, ஏறுங்கடா.
ட்ரெஸ்ஸே பண்ணலடா, முதல்ல வண்டி கேளுங்கடா.
ஏடா பரபரப்பா கூட்டு போறீங்க, எங்கடா கூட்டு போறீங்க?
அப்ப பஸ் ஏறாம துபாய்க்கு பஸ் ஏறாம நின்று
கோவப்படாதீங்க அங்கிள். எங்கடா போறோம் இப்ப நம்ம எல்லாரும்?
அட்லாண்டிக்
நார்மலாவே பேசுறா.
அட்லாண்டிக் இல்ல,
என்னடி வாய்ஸ் இது?
அட்லாண்டிஸ்
அட்லாண்டிஸ் அப்படிங்கிற வாட்டர் பார்க்கா?
வாட்டர் பார்க்
Atlantis water park தான் நம்ம வந்து போயிட்டு இருக்கோம்.
Aqua venture water park.
நம்மள வந்து சர்ப்ரைஸா கூட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. ஆமா, அப்படிதான் சொல்லணும்.
சர்ப்ரைஸ்னா எல்லாத்தையும் சொல்லியாச்சு.
ஏன்னா எனக்கு வந்து சர்ப்ரைஸை வந்துட்டு எப்படி எப்படி எக்ஸ்ப்ளோர் பண்றது அப்படிங்கிறது தெரியாது.
எக்ஸ்ப்ளோர் பண்றது
ஆல்ரெடி ஒரு சர்ப்ரைஸ் நமக்கு ஆஃபீஸ்லேயே கொடுத்துருக்காங்க. அது உள்ளதான் இருக்கு.
அதேதான்.
அதை நான் லேட்டாக காமிக்கிறேன்.
ஆமா, அதேதான்.
அதுக்கு முன்னாடி நம்ம செட்டில் வந்து இவர் வந்து ஹம்தான்,
4 வீடியோல வந்தாச்சு.
இவர் பேர் ஆசிப், இவர் பேர் ஹாரிஸ், இவர் பேர் மகாசி.
இப்பதான் கம்மா இருக்கு.
அதாவது இவரை வந்து நம்ம ஆல்ரெடி துபாய் கிரிக்கெட் மேட்ச் வீடியோவில் வந்திருப்பாப்புல.
மட்டும்தான். ஆனா ட்ரிப்ல கரெக்டா நடக்குது.
நான் வந்து ஃபுல்லாக டீட்டெயிலாக சொல்லியிருக்க மாட்டேன். நம்மளுடைய கேங்குடைய முக்கியமான புள்ளி அப்படின்னா அது மகாசின் தான். இப்போ இதோட ஏற்பாடுகள் எல்லாமே வந்து மகாசின் தான்.
ஒரு தலை மிஸ்ஸிங்
ஆமாம், ஒரு தலைவர் வந்துட்டு வாய் வளருது. தலைவர் வந்து மிஸ்ஸிங் ஆகிட்டாப்புல. தலைவர் வந்து சவுதியில் இருக்காப்புல.
என்ன தேடுறாங்க? நான் இங்க இல்ல. ஐயோ, என்ன நானே போட்டு கொடுத்துட்டேனே.
அவர் வந்துட்டு அங்கே தான் வேலை கிடைச்சு, நான் அங்கே தான் வேலை பார்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காப்புல.
இன்ஷா அல்லாஹ் அடுத்த வருஷம் வரதா சொல்லியிருக்காரு.
இல்லை வராப்புல நெக்ஸ்ட் இயர் வந்து இங்கே வராப்புல.
வேணாம், அவன் வர வேணாம், அவன் இருந்தான்னா அங்கெல்லாம் போக வேணாம்டா, இங்கெல்லாம் போக வேணாம்டா அப்படின்னு சொல்லிட்டு பிளானை கேன்சல் பண்றதுக்குன்னே ஒருத்தர் இருப்பான்.
இல்ல இது
மாதிரியா இருக்கு.
ஒரு மாதிரியா இருக்கே அப்படி இப்படி ஏதேதோ சொல்லுவான்.
அது யாருன்னே உங்களுக்கே தெரியும், நீங்களே கணிச்சுக்கோங்க.
இல்ல நம்ம சொல்லியாச்சு, அது பாசித்து தான், வேற யாரும் இல்ல.
வீடியோ பாருங்க.
என்னடி இது?
இந்த வியூவை பாருங்க. நம்ம வந்துட்டு இப்ப எங்க போய்கிட்டு இருக்கோம்னா,
ஆமா, ஃப்ரண்ட்ல வச்சிருக்க கூடாது. நீ எடு
ஃப்ரண்ட்ல வச்சு இருக்கக்கூடாதா?
உன் நெஞ்சுக்கு வச்சுக்க.
இவன் என்ன ரூல்ஸ் நிறைய படிச்சு வச்சிருக்கான் போல இருக்கு. இந்த இவன் தாங்க அது எங்க திரும்படா. நான் சொன்னேன்ல, அந்த மாதிரி நான் ஏதாவது வீடியோ போட்டேன்னா வீடியோ உடனே பார்த்து எங்கெங்க எந்தெந்த தப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கண்டுபிடிச்சி அதை நோட் பண்ணி அதுக்குன்னு தனியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணி அது எனக்கு வந்து அனுப்பி இதை வந்து இப்படி அதை வந்து அப்படின்னு சொல்றதுனால இவனுக்காண்டியே நான் வந்து ரூல்ஸ்லாம் வந்து படிச்சுட்டு இருக்கேன்.
தெரிஞ்சுக்கணும்ப்பா, டைம் ஒழுங்கா வரும்.
படிக்கணும் படிக்கணும், ரூல்ஸ்லாம் படிச்சு தான் போடணும்.
இங்க ஒருத்தன் உசுரை கொடுத்து விளாக் பண்ணிட்டு இருக்கான், அவன் சேட் பண்ணிட்டு இருக்கான்டா.
சேட் பண்ணிட்டு இருக்காங்க. அவரு அட்டன் சாப்பிடுவாரு, சாப்பிட்டுட்டு இருக்காரு அவரு. அவர் ஏன் நீங்க டிஸ்டர்ப் பண்றீங்க?
இதுக்கு தான்டா கல்யாணம் ஆனவங்களெல்லாம் நம்மளோட கூட்டு வரக்கூடாது. நாங்களாம் வந்து சிங்கிள்ங்க, நாங்களாம் வந்து சிங்கிள்
சொல்லுங்க. சிங்கிளா எத்தனை வாட்டி சொல்லுவீங்க இதே வார்த்தையை?
இல்ல,
ஆசிக்கே
சந்தேகமா இருக்கு.
சிங்கிள்னா ஆளுக்கு ஒரு புள்ள இருக்கு, அதான் சிங்கிள்.
ஆசிக்கே, அவர் இப்பதான் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு இருக்காரு. அவரை ஏன் நீங்க டிஸ்டர்ப் பண்றீங்க?
அதாவது இப்போ நம்ம என்னடா டே
பிரேக்ஃபாஸ்ட் இருக்கு, இன்னும் சாப்பிடணும்.
வடை வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க, தண்ணி வாங்கல.
அந்த பிரேக்ஃபாஸ்டா?
21 கிராம்ஸ் ஆயிருச்சா டாக்ஸி? இப்போதான் நான் ஃபர்ஸ்ட் டைம் இங்கே வந்து டாக்ஸியில் ஏறி போய்கிட்டு இருக்கேன். டாக்ஸிலலாம் வந்து பெரிய பெரிய பணக்காரங்க தான் போவாங்க அப்படிங்கிறத நான் போன வீடியோவில் சொல்லியிருந்தேன். இப்போ நம்ம பணக்காரங்க ஆயிட்டோமா என்ன
ஏய் வயலடி வயலடி வயலடி
இல்ல, இறங்கிட்டு சொல்லு.
இது ஒரு ஆள் நம்ம ஸ்பான்சரு.
அப்படின்னு சொல்ல சொல்றான். அது வேற யாரும் இல்லை, இவன் தான்.
ஸ்பான்சர் காமிங்க. அங்க
ஸ்பான்சரே அவன் தான்.
சொல்லு. கைக்கு வாய்க்கு வந்ததெல்லாம்
டனல்ல போயிட்டு இருக்கோம்.
இன்னும் கொஞ்சம் உள்ள போய் காமிடா, இதே மறைக்க
இது வந்து லாங் டனலு. இது பாத்தீங்கன்னா துபாய் இன்டர்நெட் சிட்டிலேயே பெரிய டனல் தான் இதை சொல்லுவாங்க.
எடிட்ல பாத்துக்கலாம்.
இல்ல, அது எடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் நான் கேமரா திருப்புறேன், அப்ப நீ சொல்லு.
Is it?
அட வாய்ஸ் கேட்குமா இதுல கட் பண்ணிருக்கீங்க.
நான் அதுல வந்து எடிட்டிங்ல கடற்கடன்னு எல்லாம் பண்ணிடுறேன். இப்போ நம்ம கேமராவை ரிவ்யூ பண்ணுவோமா? அப்படி
நம்ம உள்ள இது பேசி அதெல்லாம் இப்ப அது நீ தனி வீடியோ.
அது தனி. என்ன இருட்டிருச்சு, அதான் லைட்டை போடுற.
டனல் அப்படிதான்டா இருக்கும்.
டனல்னா அப்படி தப்பா இருக்கும்.
இந்த ஏரியால கொஞ்சம் ஈபி கட்டுற பிரச்சனை இருக்கு, அதனால தான் பத்தி வச்சிருக்கேன்.
இதில் வந்து நம்ம, அதாவது நம்ம பழைய வீடியோலாம் பார்த்தீங்கன்னா நாங்கள்லாம் இருப்போம்.
ஒன்னா உருட்டுறாங்க.
ஆனால் அவன் மட்டும் இருக்க மாட்டான். ஏன்னா அவனை வந்து நாங்கள் ரொம்ப மிஸ் பண்ணிட்டு இருந்தோம் அந்த டயத்துலலாம். என்னடா சொல்றான்,
ஆதாம் காலத்துல இருந்து இங்கதான் இருக்கோம்.
சொல்லு சொல்லு.
சரியான காமெடியான இருட்டுல சொல்லிட்டியே, லைட் அடிச்சுல பார்க்கணும். இப்ப
ஒரு சில இது நம்ம வெளிச்சம் மட்டும் பேசக்கூடாது, இருட்டுல தான் பேசணும்.
நான் சொன்னேன்ல, நிறைய கருத்து பேசுவான். ஆமா, இப்போ நம்ம போறோம்ல அட்லாண்டிஸ் வாட்டர் பார்க்கு, அதை பத்தி நீ மொபைல்ல சர்ச் பண்ணி பார்த்துருக்கியா?
கருத்து பேசி பேசிதான் போய்
அட்லாண்டிஸ்
அந்த அளவுக்கு நமக்கு இன்ட்ரெஸ்ட் இல்ல. திடீர்னு இந்த பிளான் நம்ம போட்டதே நேத்து நைட்டு, இன்னைக்கு கிளம்பி வந்துட்டோம்.
ஆ இப்போ ஓகே. இப்போ நானும் இவனும் வந்துட்டு எப்படின்னா, இப்போ ஒரு படம் பார்க்க போறோம்னா அதோட ரிவ்யூ பார்க்காம போற ஆளு, அந்த மாதிரி தான் நாங்க. ஆனா இந்த இவனு இருக்காங்களே, அதுல
அங்க அங்க அலசி ஆராய்ஞ்சிருக்கோம்.
என்னென்ன இருக்கு, அது எப்படி போறது, எங்கேருந்து எங்க ஏறி போகணும், ஸ்டார்டிங்ல என்ன இருக்கு பார்த்தீங்களா, எல்லாத்தையும் நோட் பண்ணி வச்சு
ஆரம்பமே டிஜே இருக்கு
டிஜே இருக்கு.
நம்மளை ஸ்பாயில் பண்ணிடுவாங்க.
கணக்கு பண்றதுல ஒன்னா நம்பர்.
நம்ம வந்து எப்படின்னா லைவா நம்ம வந்துட்டு அதை வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும். அப்பதான் நமக்கு நல்லது, நல்லா இருக்கும்.
அப்படிங்களா?
ஆமா,
யாராச்சும் இந்த படம் பார்க்கும்போது பக்கத்துல உட்காந்து கதை சொல்லுவாங்க, அந்த மாதிரியா இருக்குதுன்னா இப்ப
சொன்னல கருத்து நிறைய பேசுவாப்புல. கந்தசாமி கந்தசாமி கருத்து கந்தசாமி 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 கருத்து கந்தசாமி.
அது வந்து நம்ம தலைவர் தான். அது இப்ப தலைவர் இல்லாதனால இப்ப நம்ம கொஞ்சம் தலைவர்
தலைவர் வந்துட்டு பதவி விடுறா. ஐயா என்ன 26 கிராம்ஸ் தாண்டி போய்கிட்டு இருக்கு.
ஏன்டா அது போட்டு போற உனக்கு என்னடா 4 பேர் வந்தா அதெல்லாம் ஒரு மேட்டர் இல்லடா.
அப்போ ஓகே, பாத்தீங்களா, இவருடைய வார்த்தைகளை நீங்க கவனிங்க.
அங்கதான் நிக்கிறான் வர்கீஸ், அங்கதான் நிக்கிறான் வர்கீஸ்.
நீ எங்க ஏறி இறங்கினாலும்
ஒரு தெனாவட்டு
நமக்கு ஒரு புத்துணர்ச்சி கொடுக்குது.
அப்படி இல்ல, அப்படி இல்ல. நீ மினிமம் எங்க ஏறி இறங்கி 1 கிலோமீட்டர் இறங்கினாலுமே 12 ரூபா நீ கொடுக்கணும்.
ஓ, முன்ன பின்ன டாக்ஸியில் போயிருந்தா தெரிஞ்சிருக்கும்.
அப்படிங்கிற நம்ம இவ்வளோ தூரம் வந்திருக்கு கம்மி தான்.
இதெல்லாம் இன்ஃபர்மேஷன் இன்ஃபர்மேட்டிவா இப்போ நம்ம கொஞ்சம் கற்றுக்கிட்டோம்.
அதை வந்து நாங்கள் இதெல்லாம் வந்து இன்ஃபர்மேட்டிவாக வந்துட்டு நம்ம வந்து கற்றுக்கிட்டு இருக்கிறோம் அவர்கிட்ட. ஏன்னா நம்ம கேங்லேயே வந்து பெரியவர் அவர் தான்.
எவ்வளோ எவ்வளோ
பார்த்தாலே தெரிகிறது மன்னா.
தெரிகிறதா?
எவ்வளோ எவ்வளோ உங்களால் அவரை கவர் பண்ண முடியுமோ கவர் பண்ணி எல்லாத்தையுமே கேப்சர் பண்ணி நம்ம மக்களுக்கு தெளிவுபடுத்திடுங்க எல்லாத்தையும்.
கேப்சர் பண்ணி ஏதோ கேதர்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு வார்த்தை இருக்கு, அதுக்கு என்ன
அவ்வளோ
ஆமாம்மா, கேதா இருக்காது.
அர்த்தம்?
ஆப்ரஹாம் நீங்கன்னா அப்துல் கலாமா?
கேதர் பண்ணி
அவ்வளோ வயசான ஆள்லாம் கிடையாதுங்க.
புமர்
எங்க உள்ள வந்துட்டோமா என்ன?
வந்தாச்சு. இதான் என்ட்ரன்ஸ்.
எங்க எங்க
இந்த முன்னாடி தானே போகுது.
டெஸ்லாவா? அதெல்லாம் தான் சாதாரணமா போச்சு.
ஆச்சுக்கு எங்க அந்த ஆட்டோக்கார தம்பி?
நம்ம ஆட்டோக்கார தம்பி எங்க இருக்கான்னு கொஞ்சம் பாருங்கம்மா.
பே பண்ண சொல்லுங்க.
ஆட்டோக்கார தம்பி டாக்ஸிக்கு பணம்
நான்
கார்டா?
கொடுங்க.
யார் பத்த பிள்ளையோ நம்ம பிரச்சனையை பூரா தீர்த்து வைக்கலாம்.
கார்டு கொடுவாப்பா.
சொல்லுது.
எவ்வளோடா வந்திருக்கு?
26 27 2750.
26ஆ? கார்டெல்லாம் நிறைய இருக்கு.
இது பஸ்ஸு கார்டு.
சரியா? டிரைவர் நம்மளை வந்து சேஃபாக இறக்கியிருக்காங்க. Thank you.
Thank you brother.